Hi everybody, Ananda Vikatan என்னை கிழி கிழின்னு கிழிப்பதற்கு காரணம் இதுதான். வேல்பாரி வெற்றி விழாவில் தலைவரின் முழு ஸ்பீச். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்கள் நேற்று வேல்பாரி வெற்றி விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இது ஏன் இந்த விழா அப்படின்னாக்கா, டிஜிட்டல்ல பாத்தீங்கன்னா வேல்பாரி அது 1,00,000 பிரதிகளை விற்று தீர்ந்திருக்கு. இதை விழாவா எடுத்து இப்போ கொண்டாடி இருக்காங்க. இதுல தலைவருக்கு அழைப்புதல் கொடுத்திருந்தாங்க. இப்போ superstar_rajinikanth அவர்கள் அந்த விழாவில் பங்கேற்று சிறப்பாக உரையாற்றி எல்லாரையும் குதூகலத்தில ஆழ்த்தியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். superstar_rajinikanthனாலே மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். திரையில மட்டும் இல்ல, பொது மேடைகள்லையும் அவருடைய ஸ்டைல்ல பேசி எல்லாரையும் சிரிக்க வைப்பதில் அவர் ஒரு கைவந்த கலைஞர் அப்படின்றத நிரூபிச்சு கொண்டே இருக்கிறார். தலைவர் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர் இல்லாம ஒரு அணுவும் அசையாது. இது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொது மேடைகளின் பொது விழாவாக இருந்தாலும் சரி, தலைவர் இருந்தாக வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்கள் என்பது உலகறிந்த உண்மை. ஆனந்த விகடன் இந்த நாளிதழை பத்தி தலைவர் பேசி புகழ்ந்து பேசினார். அது மட்டும் இல்ல, சிறப்பாக பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். சீனிவாசன் அவர்களுக்கு புகழாரம் செலுத்தினார். 100 ஆண்டு காலமாக இந்த நாளிதழை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர் தாத்தா முப்பாட்டன் காலத்தில் இருந்து இவர் நினைத்திருந்தால் எந்த ஒரு பிசினஸும் செய்து பெரிய அந்தஸ்தில் வந்திருக்கலாம். ஆனால் பூர்வீக தொழிலை அவர் கடைபிடித்து கொண்டு வருகிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இவருக்கும் எனக்குமான நட்பு இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்பப்போ ஏன் என்னை வச்சு செய்யறாங்க இந்த சேனல்ல அப்படின்னு தலைவர் தெள்ள தெளிவா அதில் குறிப்பிட்டிருந்தாரு. ஏன் அப்படின்னா, நிறைய முறை நானும் சீனிவாசன் அவர்களும் சந்திப்போம். அப்ப ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஆகும். அதனால ரெண்டு பேருமே சிரித்து கொண்டே சென்று விடுவோம். ஆனால் எங்களுக்கு நட்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம, ஆனந்த விகடன்ல என்னையா வச்சு கிழிகேன்னு கிழிக்கிறாங்கன்னா நிறைய விழாக்கள்ல என்னை கூப்பிடுவாங்க. ஆனா நான் அதில் கலந்துக்க மாட்டேன். அதனால என்னை வச்சு செய்வாங்க, இல்லாத போல அதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நேரடியாவே தலைவர் சொல்லிட்டாரு. அவர் என்னைக்கும் உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபிநாத்தை பத்தி பேசியிருந்தாரு. கோபிநாத் நீயா நானா, இவரே ஜட்ஜியா இவரே வக்கீலா, என்னப்பா இது பிரம்மாண்டமா இருக்கு. அவருடைய பேச்சை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கும், அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, கோபிநாத் அவர்கள் பேசக்குள்ளேயும் தலைவர் அவர்கள் என்னுடைய பேச்சை ரொம்பவும் ரசிப்பார் அப்படின்னு சொல்லுவாரு. நான் கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா தலைவருக்கு முன்னாடி பேசும்போது எனக்கு பேச்சே வரல அப்படின்னு அவரு அந்த பதிவுல பதிவிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் அங்க வந்திருக்காரு. அவரு நிறைய புத்தகங்கள்லாம் வெளியிட்டிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா தப்பு தாளங்கள் அப்படின்னு அந்த புத்தகமும் வெளியிட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ அதை சொல்லக்குள்ள தலைவர் அது காமெடியே பண்ணிட்டாங்க. அரங்கமே அதிர்ந்தது. நிறைய தப்பு தாளங்கள் அப்படின்னு சொல்ல எல்லா அரங்கமே கைத்தட்டி விசிலடிச்சாங்க. தலைவருடைய பேச்சே பேச்சு, அருமையான பேச்சு. அதுக்கப்புறம் சங்கர் சாரை பத்தி சொல்லக்குள்ள இயக்குனர்கள் எனக்கு தெரிஞ்சு 3 இயக்குனர்கள், மாபெரும் இயக்குனர்கள், சமுதாயத்துக்குன்னு அவங்க பிறந்தவங்க, சமுதாய கருத்துக்களை அவங்களுடைய படங்கள்ல பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுல பாரதி ராஜா, ரெண்டாவது மணிரத்னம், மூன்றாவது சங்கர் அவர்கள். இவங்களுடைய படங்கள்ல சமுதாயம் வளர்ச்சிக்காக இவங்க பாடுபடுறவங்க, கருத்துக்களை வைத்து மக்களை கவரக்கூடியவர்கள் அப்படின்னு புகழாரம் சூட்டியிருந்தாரு.
அது மட்டும் இல்ல, வேல்பாரியுடைய ரைட்ஸு சங்கர் சார் கிட்ட இருக்கு, அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு பதிவையும் அவர் பதிவிட்டிருந்தாரு. சு வெங்கடேசன் அவரை பத்தி சொல்லக்குள்ள அழைப்புதல் எனக்கு கொடுத்தாங்க. இது போல ஃபோன் பண்ணி இது சொன்னாங்க, நீங்க இந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கணும், நீங்க கலந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா போதும், முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நிறைய பேர் இப்படிதான் நிறைய விழாக்களை கூப்பிடுறாங்க, போகலைன்னா மன வருத்தமாகுது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமண விழாக்கள்லயும் என்ன கூப்பிடுறாங்க, உங்க பெரிய ரசிகர் அவரு, கண்டிப்பா நீங்க 2 நிமிஷம் வரணும், வந்துட்டு போகணும். எங்க நான் ராஜஸ்தான்ல இல்ல வைசாக்ல ஷூட்டிங்ல இருப்பேன், அங்க இருந்து இந்த 2 நிமிஷத்துக்காக ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துட்டு திரும்பி போகணும் அப்படின்னு தலைவர் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார். அன்பாதான் அவங்க அன்பான கோரிக்கை தான் வைக்கிறாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் என்னால போக முடியுமா? நீங்களே யோசனை பண்ணுங்க. ஒரு மனிதர், அதுவும் 75 வயதுடைய மனிதர், இன்னைக்கு படம் நடித்து கொண்டும் எல்லா விழாக்களையும் கலந்து கொள்ள முடியுமா சொல்லுங்க. இந்த விழாவில் நான் கலந்துக்கிறதுக்கு காரணம் சு வெங்கடேஷ் அவர்கள் சொன்ன விதம், என்னை அழைத்த விதம். நீங்க வந்தா பரவாயில்ல, வந்தாலும் பரவாயில்ல, வராட்டாலையும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்கள் நீங்க 2 நிமிஷம் வந்துட்டு போயிடுங்க அப்படின்றப்பல கூப்பிடுறாங்க. எனக்கு நான் என்ன பண்றது என்ன சொல்றதுன்னே தெரியல. அன்பா தான் அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் superstar_rajinikanth அவர்கள் அந்த வேல்பாரி புத்தகங்களை பற்றி சொல்லியிருந்தாரு. நான் அதுல ஒரு 25% தான் படிச்சிருந்தேன் அப்படின்னு அதுல பதிவு பண்ணியிருந்தேன். ஏன் முழுவதும் படிக்கல அப்படின்றத பிறகு சொல்றேன் அப்படின்னு திரும்பவே தொடர்ந்தார். வேல்பாரியை பத்தி நான் முழுசா தெரியாம என்ன வந்து பேசுறது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் நேரடியாக யாரையாவது அனுப்பி அந்த கதையை சொல்றேன் அப்படின்னு.
உடனே தலைவர் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கப்புறம் தலைவர் சொல்றாரு, அறிவு சொல்லும் தான் என்ன பேச வேண்டும் என்பது, திறமை சொல்லும் எப்படி பேச வேண்டும் என்பது, அரங்கம் சொல்லும் எவ்வளவு பேச வேண்டும் என்பது, அனுபவம் சொல்லும் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது அப்படின்னு. அப்பதான் அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையை சொல்றாரு.
முதல்வர் ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாரு. அப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட்